Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக டேஸ்டான chickengravy எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் சமைக்க கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி சமைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நாலு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து அரை கிலோ சிக்கன் வச்சு எப்படி chickengravy செய்யறதுனா பார்த்துட்ருக்கோம். அதுக்கு இந்த அளவு போதுமானது. இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெலாம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கனும் சேர்த்து நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் சிக்கனில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அதே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா சிக்கன் கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இது கூட இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிக்கனை வேக விட்டுடலாம். இப்போ நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான chickengravy ரெடி ஆயிடுச்சு. இப்போது சிக்கன் கிரேவியை தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணால் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை இட்லி கூட சேர்த்து சாப்பிட்லாம்.
உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். வணக்கம்.